ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி Rani adupangaraiயில் என்ன பார்க்க போகிறோன்னா, அருமையான ஒரு பாவக்காய் தொக்கு தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு பாவக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். விதையோடையே கட் பண்ணிக்கோங்க, விதையை நீக்காதீங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு 2 பெரிய வெங்காயம், ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு 2 தக்காளி, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு சின்ன லெமன் சைஸில் நான் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு சின்ன லெமன் சைஸு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் புளியும் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சுக்கலாம். கடாய் காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். ரீஃபைண்ட் ஆயிலே யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் நம்ம அரிஞ்சு வச்ச பாவக்காவை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் டைரெக்டாக பச்சையாக போட்டாலும் நல்லா தான் இருக்கும் குழம்பு. ஆனால் இந்த மாதிரி வறுத்து கொடுத்தா சாப்பிடாத பசங்க கூட நல்லா விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு 5-5 நிமிஷத்துக்கு திருப்பி விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம அதே கடாயில் எண்ணெயை விட்டு ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரிஞ்சு வச்ச வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது தக்காளி வெங்காயம் வதங்க தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், உப்பு போட்டவுடனே நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 3 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் பச்சை வாசனை போக நல்லா வறுத்து விட்டுறலாம். இந்த மாதிரி மசாலா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க பாவக்காவை அதில் போட்டு நல்லா மசாலாவோட கலந்து விட்டுறலாம்.
தேவையான அளவு தண்ணியை விட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த கிரேவிங்கிறனால கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு பாவக்காய் எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். புளியும் பச்சை வாசனை போகிற மாதிரி நம்ம அதை வதக்கி விட்டுருவோம். இந்த ஸ்டேஜில் நம்ம வீட்டு குழம்பு தூளை ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா மேலாக்கில் வதக்கி விட்டுருவோம். இப்போ உங்களுக்கு தண்ணி தேவைன்னா நீங்கள் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எனக்கு நான் கிரேவியாக இருக்கிறனால இந்த ஸ்டேஜுக்கே வச்சுக்கிறேன். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கிரேவி திக்காக எண்ணெய் பிரிஞ்சு வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை போட்டுக்கலாம். உங்களுக்கு அதிகமாக ஸ்வீட் வேணாம் அப்படின்னா நீங்கள் இது வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெல்லம் போட்டால் அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு, புளி, காரம், இனிப்பு எல்லாம் சேர்ந்த ஒரு டேஸ்ட்டில் இந்த பாவக்காய் தொக்கு இருக்குங்க. ஒரு 2 நிமிஷம் வெல்லம் கரைஞ்சி ஒரு கொதி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அருமையான பாவக்காய் தொக்கு ரெடி ஆயிருச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Rani adupangaraiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.